Hello நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Job Alerts சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு தகவல் ஆணையத்துக்கான வேலைவாய்ப்பு. இது என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNSICன்னு சொல்லுவாங்க, தமிழ்நாடு இன்ஃபர்மேஷன் கமிஷன். இதுக்கான வேலைவாய்ப்பு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிகிரி படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிச்சலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வயது வரம்பெல்லாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தேர்வு இல்லாத அரசு நிரந்தர வேலைவாய்ப்பு, பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இதுக்கு எக்ஸாமினேஷன் கிடையாது, எக்ஸாமினேஷன் ஃபீஸும் கிடையாது. இது டெம்பரரி ஜாப் கிடையாது, பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இதுக்கு ஆண் பெண் இருபாலரும் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆரம்ப சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35,900 ரூபாய் இதுக்கான ஆரம்ப சம்பளம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29 ஜனவரி 2021க்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தகுதி விருப்பம் இருக்கவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். இது யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம் போன்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம Job Alerts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப், வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழேயே இந்த வீடியோக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். உள்ளே போய் ஃபுல்லாக படித்து பார்த்து செக் பண்ணிவிட்டு அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி TNSIC Tamil Nadu information கமிஷனுக்கான வேலை வாய்ப்பு. இதை நீங்கள் ஆஃப்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். இதுக்கு எப்போ அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 டிசம்பர் 2020 அன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு நீங்கள் தபால் மூலிமா விண்ணப்பிக்க வேண்டிய லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29 ஜனவரி 2021க்குள்ளே விண்ணப்பிக்கலாம். இது ஒரு தமிழக அரசு நிரந்தர வேலைவாய்ப்பு. என்ன வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமர், இதுதான் அதுக்கான வேலைவாய்ப்பு. என்ன கல்வி தகுதி இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சிருக்கணும். எப்படின்னா bachelor of degree in science படிச்சிருக்கணும், இல்லை காமர்ஸ், இல்லை ஸ்டாட்டிக்ஸ், இல்லை எக்கனாமிக்ஸ், இதெல்லாம் படிச்சிருக்கணும். கூட நீங்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து பிஜி டிப்ளமோ படிச்சிருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிசைரபிள் தான், அதனால் எல்லாருமே விண்ணப்பிச்சுக்கலாம். கேண்டிடேட் வித் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரிலவெண்ட் ஏரியாவில் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் எல்லாம் எதுவும் அவங்க கொடுக்க கிடையாது. இதுக்கு நீங்கள் தேர்வு கட்டணம் எதுவும் செலுத்தணுங்கிறது தேவை கிடையாது. இதுக்கான மாத சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35,900லேருந்து 1,13,500 ரூபா ஒரு மாதத்திற்கு உங்களுக்கு சம்பளமாக வழங்குறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இல்லை ரிட்டன் டெஸ்ட் ரெண்டில் ஏதோ ஒன்று தான் வச்சு தான் உங்களை வந்து தேர்வு எழுத போகிறாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கீழே அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் ஒரு சாம்பிள் கொடுத்துருப்பாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம். அதே மாதிரி ஒரு நீங்கள் சாம்பிள் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுலேயே டவுன்லோட் பண்ணி அதை ஃபுல்லாக பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதை ஃபுல்லாமே ஃபில்லப் பண்ணிவிட்டு கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுமோ அதில் நீங்கள் என்னென்ன ஃபில்லப் பண்ணீங்களோ அதோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணணும். அதை அட்டாச் பண்ணி நீங்கள் தபால் மூலிமா எந்த அட்ரஸுக்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tamil Nadu information commission number 2 Thyagaraya சாலை, நியர் ஆலையம்மன் கோவில், தேனாம்பேட், சென்னை 60000018. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் தபால் மூலிமா அனுப்பணும். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே இருக்க இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க.
இதுக்கான லாஸ்ட் டேட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 29 ஜனவரி 2021க்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சுக்கணும். மறக்காமல் இதில் கொடுத்துருக்க இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க், இந்த லிங்க்கில் உள்ளே போய் ஃபுல்லாக படித்து பாருங்கள். இதுக்கான லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம். மறக்காமல் உள்ளே போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம டெலிகிராம் குரூப், வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க மறக்காமல் கீழே கொடுத்த லிங்க் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். இது உங்கள் நண்பருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நாளைக்கு நான் வேற ஒரு வீடியோ மூலிமா சந்திக்கிறேன். மிக்க நன்றி.